Viva Hub.
Hi குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Tamil கதைகள். இன்னைக்கு கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். குட்டீஸ், கதையை நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. கதையோட முடிவுல நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பேன். இன்னைக்கு நம்ம கதைக்கு ஒரு வயதான சிங்கமும் ஒரு தந்திர நரியும் தான் வர போறாங்க. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு பெரிய சிங்கம் கம்பீரமா வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அது ரொம்ப வருஷமா அங்கேயே இருந்தனால அது ஒரு வயதான சிங்கமாவே மாறிடுச்சு. அந்த வயதான சிங்கம் அங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாம ஒரு குகையிலே வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியா வந்த நரி சிங்கராஜாக்கு பதிலா நம்ம தான் ராஜாவா இருக்கணும் அப்படின்னு ஒரு தந்திரம் பண்ணுச்சு. அந்த தந்திரக்கார நரி அங்க இருக்கவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுச்சு, ராஜாக்கு வயசாயிருச்சு, நான் தான் இனிமேல் ராஜா, ராஜா தான் என்னை வந்து இந்த காட்டுக்கு அரசனாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். அதை கேட்ட மற்ற விலங்குகள் எல்லாமே ஆமா நீங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லி நிறைய ராஜாவா ஏத்துக்கிட்டாங்களாம். ஒரு நாள் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஓநாய் கூட்டம் சண்டை போட்டுட்டு இருந்திருக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கரடி கூட்டம் சண்டை போட்டுட்டு இருந்திருக்கு. அந்த நரி மேலே ஏறி நின்னு யாரும் சண்டை போடாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி பார்த்துருக்கு. இருந்தாலும் அவங்க யாருமே நரி சொன்னதை கேட்கல, அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க. அப்போ சிங்கத்துக்கிட்ட போய், சிங்கராஜாவே, நான் தான் உங்களோட பதவிக்கு ஆசைப்பட்டு ராஜாவா இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னால இருக்க முடியல அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லுச்சான். நீங்களே ராஜாவா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சான். அப்போ அந்த சிங்கம் அங்க போய் ஒரு பெரிய சவுண்டு போட்டுச்சான். ரோ அப்படின்னு சொல்லி பெரிய சத்தம் விட்டதும் எல்லா விலங்குகளும் துள்ளி குதிச்சு ஓடிட்டாங்களாம். அப்போ பக்கத்து காட்டுக்கு போய் அவங்களோட தம்பி கிட்ட, இந்த மாதிரி எனக்கு வயசாயிருச்சு, நீ தான் இனிமேல் எங்களோட காட்டுக்கு ராஜாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிங்கத்தோட தம்பியை கூட்டிட்டு வந்து அந்த காட்டுக்கு ராஜாவாக்கிட்டாராம். இன்னைக்கோட கொஸ்டின் நேரம். நரி ராஜாவா இருக்கும்போது ரெண்டு விலங்குகள் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒன்னு ஓநாய், இன்னொரு விலங்கு என்ன? பதில் தெரிஞ்சா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க.
Hey kids, hope you all like the video. Watch our latest videos and playlist and have fun. See you again and bye-bye. Keep watching, keep on subscribing. Our next video will out soon.